ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய திமிகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் அந்த மாதிரி பிரயாணம் பண்ணவர். நாற்பது நாள், நாற்பது நாளைக்கு மேலே அப்படி தான் பிரயாணம் பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஒன்றரை மாதம். மற்ற கிரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா புதன் மட்டும் டக்கு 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 டக்குன்னு வந்துட்டு இருப்பார். சூரியனோடையே ட்ராவல் பண்ணிட்டு இருப்பார். கிட்டத்தட்ட சூரியனுக்கும் முன்னாடி கூட போயிடுவார். ஆனால் அடுத்தது சுக்கிர பகவான் ஒரு மாதம். ஆனால் இந்த செவ்வாய் பகவான் மட்டும் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால நாற்பத்தஞ்சு நாள், நாற்பத்தாறு நாள், கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாள் கூட இருப்பார். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் பதினோராம் தேதி ஜூலை மாதம் பதினோராம் தேதி பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாற்பத்தாறு நாட்கள் ரிஷபராசியில் அற்புதமாக பயணம் பண்ண போகிறார். இந்த ரிஷபராசியில் ஆல்ரெடி குரு பகவான் உட்காந்துட்டுருக்கார். குரு பகவானோட இந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் சேர்ந்துடுறார். அதனாலே குருமங்கள யோகம் உண்டாடுறது. இப்போ இந்த செவ்வாய் பகவான் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அடுத்தபடியாக பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவரோட நட்சத்திரமான, அதாவது செவ்வாய் பகவானின் நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறார். இந்த மாதிரி பிரயாணம் பண்ணும்போது அவருக்கு வந்து பலன்கள் நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். முதல்ல இந்த உலகம், அதாவது பாரத தேசம் நல்ல சுபிக்ஷமாக இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு சுபிக்ஷம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குருவும் ரிஷபராசி, செவ்வாய் பகவானும் ரிஷபராசியில் இருக்கிறதுனாலேயே எல்லாருக்குமே ஒரு நல்ல நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக நிறைய பேருக்கு இந்த செவ்வாய் அப்படின்னாலே ஒரு நல்லது பண்ணப்படாது அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு தாட் இருக்குது. என்ன அப்படின்னா, செவ்வாயோ வெறும் வாயோ அப்படின்னு சொல்லி செவ்வாய்க்கிழமை ஏதாவது செஞ்சோம்னா ரொம்ப தப்பு, அது வந்து முன்னேற விடாது அப்படின்னு. கண்டிப்பாக அது கிடையாது. ஏன்னா செவ்வாய் வந்து மங்களக்காரகன், பூமிக்காரகன், பூமி பெற்றெடுத்த ஒரு அற்புதமான ஒரு குழந்தை. இந்த அங்காரக பகவான் செவ்வாய் அன்னைக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும்.
எல்லா காரியங்களும் செய்யலாம். ஆனால் இப்போ எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா முக்கியமானது எந்த கிரகம் நல்லா வேலை செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தான். ஏன் சந்திர பகவான் அப்படிங்கிறோம் அப்படின்னா மனோகாரகன், மனசுக்கே அவர் தான். இப்போ எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா இப்போ நான் உங்களை பார்த்து ஒன்று சொல்லிகிட்டு இருக்கேன், ஆனால் என் மனசு எங்கேயோ போயின்னு இருக்கும், ஏதோ ஒரு விஷயத்தில் மூவிங் ஆகின்னு இருக்கும். அதேமாரி நீங்கள் கேட்டுன்னு இருப்பீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் நாட்டம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சந்திர பகவானால் தான் வரும், மனோகாரகன் தான். மற்ற எல்லா கிரகங்களும் ஒரே மாதிரி தான் கதிர்வீச்சிருக்கும். இந்த செவ்வாய் பகவான், புத பகவான் எல்லாருக்கும். ஆனால் இந்த சந்திர பகவான் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம மனசு வந்து அலப்பாஞ்சிகிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம மனசில் செவ்வாய்க்கிழமை பண்ணுறது உச்சிதம் இல்லை அப்படின்னு முன்னோர்கள் எல்லாருமே சொல்லிட்டு வந்ததுனால அதை நம்ம பண்ணுறதில்லை. அதனால் எல்லாரோட விஷயத்துலையும் நான் சொல்லலை. மற்றபடி செவ்வாய் பகவான் உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வலிமையாக இருக்கோ, யாருக்கெல்லாம் ரொம்ப அதீதமான ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை ஒர்க் அவுட் ஆகும். ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சின்ன ஒரு வேலையை செய்யுங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்தில் நன்னா இருக்கணும், இருக்கிற இடம் நன்னா இருக்கணும். அதனால தான் செவ்வாய்க்கிழமை செய்கிறத டோட்டலாக அவாய்ட் பண்ணினா நல்ல காரியங்கள். எதுக்காக நல்ல காரியங்களை அவாய்ட் பண்ணினா? எப்போவுமே ஒன்றே ஒன்று பார்த்துக்கோங்க, இரவுன்னு இருந்தால் பகல், பகல் வந்துடுத்துனா இரவு, இப்படி தான் மாறி மாறி. அது மாதிரி ஒன்று செய்யக்கூடாது அப்படின்னா அங்கே ஒன்று செய்யணும். நல்ல காரியங்கள் செய்யப்படாது, அந்த சுபகாரியங்கள், புதிய முயற்சிகள் இதெல்லாம் செய்யப்படாது செவ்வாய்க்கிழமை அப்படின்னா என்ன செய்யணும்? பூஜைகள், ஹோமங்கள், வழிபாடுகள் இதெல்லாம் செய்கிறது உச்சிதம். அதனால தான் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வச்சது. ஏன்னா செவ்வாய் இரத்தக்காரகன், உணர்ச்சிக்காரகன், உணர்ச்சி அதிகமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தனியாக ஒரு எபிசோட் போடுறேன், அது உங்களுக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர காரணம் தான் பிரம்ம முகூர்த்தம். இந்த செவ்வாய் உணர்ச்சிக்காரகன் அப்படிங்கிறதுனால செவ்வாய் பலமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆளுமை ஜாஸ்தியாக இருக்கும், அதிகார பலம் இருக்கும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது ரிஷபராசியில் சுக்கிர பகவானின் இடத்துல பெயர்ச்சியாகி அவரோட சஞ்சாரம் எந்தெந்த கிரகங்களில் அப்படியே போகிறது, எந்தெந்த நட்சத்திர சாரத்தில் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கிருத்திகை நட்சத்திரம் சூரியன், அடுத்தது ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன், அடுத்தது மிருகசீர்ஷம் அவரோட சொந்த நட்சத்திரம். ஆக மூணுமே வந்து அவருக்கு நட்பு, சூரியன், சந்திரன், செவ்வாய்.
ஆக இந்த நட்பான கிரகங்களின் நட்சத்திர சாரத்தில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை எல்லாருக்குமே கொடுக்கும். அப்படின்னாலும் சில ராசிகளுக்கு அபரிமிதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணுங்கோ, நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப பெரிய பாக்கியம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு தெரியும், பரிகாரம் என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு தெரியும். ஆக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, முக்கியமாக லைக் பண்ணுங்கோ. நீங்கள் கொடுக்குற லைக் வந்து எங்களுக்கு பெரிய உத்வேகம். நிறைய பேர் இந்த தினப்பலனில் நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து எல்லா பதிவையுமே பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதே சமயம் உங்களுக்கு நிறைய புதுவிதமான ஒரு பதிவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்து ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து பலன் அடையலாம். அடுத்தது பயன் அடையலாம். பலன் பயன் ரெண்டுமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஆக இப்போ இந்த செவ்வாய் பகவான் ரிஷபராசியில் இருக்கிற போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மிதுன ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு இரண்டு ஆதிபத்தியம் கொண்டவர். என்னென்ன எல்லாருக்குமே, ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு ரெண்டு ஆதிபத்தியம் உண்டு. அந்த வகையில் உங்களுக்கு பகை ருண ரோகாதிபதி, லாபாதிபதி. சில சமயம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா லாபம் நிறைய வரும். உத்தியோகத்தில் நன்னா இருப்பேள், தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லபடியான ஒரு சுச்சுவேஷன், முன்னேற்றம் எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் சில நேரங்களில் சில குழப்பங்கள். ஏன்னா பகைருண ரோகாதிபதியும் இவர் தான். உடல் ஆரோக்கியம் ஒரு நாளைக்கு போல் ஒரு நாளைக்கு இல்லை. அதேமாரி வருமானம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு போல் ஒரு நாளைக்கு இல்லை. மிதுன ராசியை சேர்ந்தவர்கள் அப்படிங்கும்போதே இவங்க வந்து உபய ராசியை சேர்ந்தவர்கள். உபயராசி அப்படின்னாலே ஸ்திரம் ப்ளஸ் சரம். சரம்னா மூவிங், மூவிங்லேயே இருக்கக்கூடிய ஒரு ராசி. ஆனால் இந்த ஸ்திரம் வந்து இம்மூவபிள், அப்படியே நிற்கும் ஸ்திரமாக. உபயம் அப்படிங்கிறது என்னென்னா மூவிங் ப்ளஸ் இம்மூவபிள் ரெண்டும் சேர்ந்தது. இப்படியும் அப்படியும், இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்குங்கிற மாதிரி. அதாவது எப்படின்னா நீங்கள் இப்படியும் பேசுவீங்க அப்படியும் பேசுவீங்க, இப்படியும் நடந்துப்பீங்க அப்படியும் நடந்துப்பீங்க. சுச்சுவேஷன் எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் உங்கள் மனசும் அதே மாதிரி தான் இருக்கும்.
இரண்டு மனதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். குழப்பமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். திடீர்னு கோபமாக இருப்பீங்க, திடீர்னு சாந்தமாக இருப்பீங்க. அந்த வகையில் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இவர் வந்து இந்த செவ்வாய் பகவான் பகைரோட ரோகாதிபதி, லாபாதிபதி. இதுவரைக்கும் எங்கே இருந்தாருன்னா லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்துல, இந்த லாபாதிபதி லாபஸ்தானத்திலே பதினோராம் இடத்துல ஆட்சி அமைச்சு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுத்தார். இல்லைன்னு சொல்லவே முடியாது. வருமானம் நல்லபடியாக வந்தது, தொழில் வியாபாரம் சூப்பராக போச்சு, உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த உதவி உயர்வு எல்லாமே வந்தது. சக ஊழியர்களும் உங்களுக்கு ரொம்ப அனுசரணையாக இருந்தா. அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் பணியாளர்கள்லாம் ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. நேரங்காலம் தெரியாமல் ஒர்க் பண்ணாங்க. உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிது. என்ன குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சாதாரணமாகவே இந்த உபய ராசிகளுக்கு அப்படி தான் இருக்கும். கவலைப்பட வேண்டாம், பொறுமையாக இருங்கோ. உபயராசி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இவாளுக்கு இந்த இல்லற வாழ்க்கை அப்படி தான் இருக்கும். அதுக்கு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பதிவு போடுறேன், அப்போ தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். அந்த மாதிரி இந்த உபயராசியை சேர்ந்த உங்களுக்கு இதுவரைக்கும் லாபஸ்தானத்தில் இருந்துட்டு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். இப்போ எங்கே வரப்போகிறான்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்துக்கு வரப்போகிறார். லாபாதிபதி விரயத்துக்கு வரப்போகிறார். பன்னிரெண்டாம் இடத்துல ஏற்கனவே யார் இருக்காங்க? குரு இருக்கார். குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்துன்னு உங்களுக்கு ஏகப்பட்ட செலவுகளை வச்சுட்டு இருக்கார். குழந்தைகளோட கல்வி செலவு அது இதுன்னு ஏகப்பட்டதை வச்சுட்டு இருக்கார். இப்போ இந்த செவ்வாய் பகவான் அங்கே சேர்றார். சேர்ந்து குருமங்கள யோகத்தை கொடுக்குறார். அப்படின்னாலும் இருக்கிற இடம் பன்னிரெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம். தூக்கம் கெட்டு போகும். தூக்கம் எப்படி கெட்டு போகும்? இந்த மார்க்கெட்டிங்கில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் அடிக்கடி வேலைக்காக வெளியில் போகிற மாதிரி இருக்கும். நான் அங்கே போக மாட்டேன் இங்கே போக மாட்டேன்லாம் சொல்ல முடியாது. சாதாரணமாக உங்களுக்கு மனசு அப்படி தான் இருக்கும். ஏன்னா மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவாள்லாம் டைம் பார்க்க மாட்டீங்க, போயிட்டே இருப்பீங்க. அந்த வகையில் உங்களுக்கு ஒர்க் லோடு ஜாஸ்தியாகும். வெளியூர் பிரயாணம் அதிகமாக இருக்கும். டைம் காலம் தெரியாமல் நீங்கள் மாட்டுக்கு போயிட்டே இருப்பீங்க. ட்ராவல் இப்போ அதிகமாகும். ஏன்னா அயனசயன போகஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்துக்கு இந்த செவ்வாய் பகவான் வரப்போகிறார். ஆனால் அதுக்கு உண்டான உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக அந்த இன்சென்டிவ் கண்டிப்பாக கிடைக்கும்ல. இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்களோ அதெல்லாம் சும்மாவா? கண்டிப்பாக ஒரு உத்தியோகத்தில் உங்களுக்கு உயர்வுகள், சுபகாரிய செலவுகள் சில பேருக்கு உண்டாகும். சில பேருக்கு குழந்தைகளோட கல்வி செலவுகள் கூட ஆகும். சில பேருக்கு இந்த உடன் பிறந்தவர்களுக்கு செலவுகள் அது இது எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாகும். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துக்காக செலவு, இல்லைன்னா வாழ்க்கை துணையை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்கே சில செலவுகளை பண்ணுவீங்க. இந்த மாதிரிலாம் ஒரு செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சகாயாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ உடன்பிறப்புகளுக்காக நீங்கள் செலவுகளை பண்ணுவீங்க. அரசியல்வாதிகள் அப்படின்னா ஒரு பதவியை பிடிக்கணுங்கிறதுக்காக செலவு பண்ணுவீங்க. ஒரு பொறுப்பு வந்தாகணுங்கிறதுக்காக செலவு பண்ணுவீங்க. கலைத்துறை நண்பர்கள், சில இதை சின்ன மீனை போட்டால் தான் பெரிய மீன் கிடைக்குங்கிறது உங்களுக்கு தெரியும், இந்த கலை கலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம். அப்போ இந்த சினிமா ட்ராமா இதிலெல்லாம் இருக்காங்க பாருங்க, சீரியல்லாம் ஒரு சில பேரை கொண்டு போய் அப்படியே இந்த டீ கடையில் கொண்டு போய் ஒரு டீ பிஸ்கட் இதெல்லாம் வாங்கி கொடுத்தா தான் அவனுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். சரி சார் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சான்ஸ் வாங்கி கொடுப்பான். அதெல்லாம் இப்போ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இந்த சின்ன செலவை போட்டு ஒரு பெரிய ஒரு வருமானம் வரத்துக்கு நீங்கள் பிளான் பண்ணிப்பீங்க. இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏன் லாங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம், நாலு பாதமும் அங்கேயே தான். அதனால தான் இவ்வளோ கேப், இவ்வளோ நாள் அங்கே பிரயாணம் பண்ணுறார். தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா செலவுகள் கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி தெரியும். இந்த நேரத்தில் நீங்கள் சில வருமான வாய்ப்புகள் உண்டாகிறதுனால அந்த செலவுகளை மீட் அவுட் பண்ணுற ஒரு வேலை ஈஸியாக போகும் உங்களுக்கு. கண்டிப்பாக வருமானம் வந்தால் ஈஸியாக செலவு பண்ணிடலாமே, இல்லைன்னா நம்ம எதுலேருந்தா எடுக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டாக? இப்போ வருமானம் வந்துடுத்து, செலவு பண்ணு, சரியாக போச்சு, இப்படி வந்தது அப்படி போச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் உங்களோட வாக்கு பலிதமாகும். நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் கரெக்டாக இருக்கும். அதேமாரி குடும்பத்துக்கு தேவையான சில முக்கியமான ஒரு பொருள்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்போ உங்களை தேடி வரும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அடுத்தபடியாக பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆறு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் அவரோட சொந்த நட்சத்திர காலான மிருகசிரிஷ நட்சத்திர காலிலேயே இவர் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ உங்களுக்கு ஒரு மூச்சு விடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அவாடா நிம்மதிடா, செலவு கொஞ்சம் குறைஞ்சதுப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ வருமானம் ஓரளவுக்கு வரும். அதேமாதிரி உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகமாகும். அதாவது அந்த மறைமுக எதிர்ப்புகள்லாம் உங்களுக்கு சுத்தமாகவே இருக்காது. அடி தூள் கிளப்பி போயிட்டே இருப்பீங்க. தொழில் வியாபாரம் கேட்கவே வேணாம், சிரமமே இல்லாமல் அப்படியே போயிட்டுருக்கும். நார்மலாக நீங்கள் மட்டும் காலையில் ஓப்பன் பண்ணிங்களா அற்புதமாக தொழில் போயின்னு இருக்கும். நீங்கள் மாட்டுக்கு நிம்மதியாக சேரில் உட்காந்துட்டு இருப்பீங்க. சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இப்போ அமையும். செலவுகள் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஞாபகம் வச்சுக்கோங்க, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்னதானம் பண்ணுங்கோ. அன்னதானம்னா நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க சாப்பாடு எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு வாழை இலை போட்டு அது வைக்கிறது விசேஷம். கண்டிப்பாக இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன், தாராளமாக செய்யுங்கோ. வசதி வசதி இல்லாதவர்கள் middle income, low income, L I G, M I G, H I G அவனே பிரித்து வச்சுட்டான், அவனே பிரித்து வச்சுட்டான்.
ஹெச்ஐஜியில் இருக்கிறவன் நூறு பேருக்கு அன்னதானம் பண்ணுன்னு நான் சொன்னால் கூட பண்ணிவிடுவார். ஏன்னா ஈஸியாக பண்ணிவிடுவாங்க, ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது அவளுக்கு. ஆனால் அதே இது எல்ஐஜியும் எம்ஐஜியும் என்ன பண்ணுவாங்க? கரெக்டாக? அப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் ஒரு மூணு பேருக்கு ஒரு டிஃபன் வாங்கி கொடுத்தா கூட அன்னதானம் தான். அது வயிறு ரொம்பினாலே அன்னதானம் தான். ஒரு டிஃபன், இட்லி, பொங்கல் ஏதாவது ஒன்று பேக்கெட் போட்டு ஒரு மூணு பேருக்கு, எப்போ செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் செய்ய போகிறீங்க, டெய்லி பண்ண போகிறதில்ல. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்தோடனே நீங்கள் ஸ்நானம் பண்ணி குளித்து உங்களோட காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு சுவாமிகிட்ட போயிட்டு ஒரு ஸ்லோகத்தை சொல்லுங்க. நான் சொன்ன அந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு பதினோரு தடவை சொல்லுங்க. ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். பதினோரு தடவை சொல்லிட்டு காஃபியை மட்டும் சாப்பிடுங்கோ. வெளியில் போயிட்டு மூணு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்கோ. டிஃபன் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வாங்க, சாப்பிடுங்க. நீங்கள் உத்தியோகத்துக்கு கிளம்புங்க, தொழில் வியாபாரத்துக்கு கிளம்புங்க. சரி, இல்லத்தரசிகள், பெண்கள், உத்தியோகத்துக்கு போகிற பெண்கள் என்ன பண்ணுறது? அவங்க சார்பாக நீங்கள் பண்ணலாம். வீட்டில் இருக்கிற ஆண்கள் தாராளமாக பண்ணலாம், தப்பே கிடையாது. ஒரு வீட்டில் இருக்கும்போது ஒருத்தவங்க பண்ணினா கூட போதும், எல்லாரும் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. சரியா? ஒரு தடவை ஒருத்தர் பெரியவர் பண்ணினாலே அவங்களோட பாவம் புண்ணியம் அவங்க குழந்தைகளுக்கு சேரும், தாராளமாக வரும். அவங்கவுங்க பண்ணுறதும் சேரும், நம்ம பண்ணுறதும் குழந்தைகளுக்கு தான் போகும். அதுக்காக தான் எல்லாருமே நல்லது பண்ணணும். ஸோ இந்த அன்னதானம் நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ண பண்ண இந்த நாற்பத்தி ஆறு நாட்களும் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குருவுடன் இணைந்து அற்புதமான ஒரு செலவுகளை வைத்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு முன்னேற்றத்தையும் உங்களுக்கு உங்களுக்கு கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.